அப்பா, இதை எப்படி ஃபிட் பண்ண? அப்பா, இதை எப்படி ஃபிட் பண்ணது? அப்பா, இதை எப்படி ஃபிட் பண்ணது அப்பா?
இப்போது இந்த குழந்தை கையில் வச்சுட்டு அப்பா இதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது இந்த படிவம் என்னது அப்படின்னு யோசிச்சிங்களா? அதுதான் எஸ்ஐஆர் படிவம். இந்த பதிவை நான் வெளியிடுறதோட நோக்கம், இந்த படிவத்தை தப்பாக போட்டுட்டாங்க அப்படின்னு அதை போட்டவங்களை விமர்சனம் பண்ணுறது இல்லை என்னோடய நோக்கம். இந்த படிவம் பல பேருக்கு பூர்த்தி செய்வதற்கு குழப்பமாக இருக்கிறது. பொதுமக்கள் நடைமுறையில் இதில் சங்கடத்தை சந்திக்கிறாங்க, சிரமத்தை சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு நானும் உதவலாமே அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த பதிவை நான் வெளியிடுறேன். இப்போது இந்திய தேர்தல் ஆணையத்தோட கணக்கீட்டு படிவமான எஸ்ஐஆர் படிவத்தில் இந்த படிவத்தை ஃபில் பண்ணும்போது மேலே இருக்கிற ஒரு 7-8 காலம் ஃபில் பண்ணுறதுல ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் இடது பக்கத்து அதற்கு கீழே 2 காலம் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று இடது பக்கம், இன்னொன்று வலது பக்கம். இந்த இடது பக்கம் இருக்கிற பகுதியில் எதுக்காக ஃபில் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் புது வாக்காளராக இல்லாமல் இருந்து ஏற்கனவே வாக்களிச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு தொகுதியில் இப்போ இருக்கிற தொகுதியிலையோ அல்லது வேறு தொகுதியிலையோ உங்கள் பெயர் இருந்ததுன்னா அது சம்மந்தப்பட்ட விவரங்களை ஃபில் பண்ணுறதுக்காகத்தான், பூர்த்தி செய்கிறதுக்காகத்தான் இந்த பகுதியை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் கொடுத்துருக்கிறவங்க வாக்காளரோட பெயர், உறவினரின் பெயர் அதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. இப்போ வாக்காளரோட பெயரை உங்கள் பெயரை எழுதிடுவீங்க. உறவினரோட பெயரில் யாரோட பெயர் எழுதுறது அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. இதை தந்தையார் பெயர்னாவே கொடுத்துருந்தாவே போதுமானதாக இருந்திருக்கும். அதில் உறவினருங்கிறதுனால யார் பேரை வேணாலும் எழுதலாமாங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஆனால் இது சம்மந்தப்பட்ட அலுவலர்கள்ட்ட கேட்கும்போது தந்தையார் பெயரை தான் எழுதணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் தந்தையார் பெயர்னு அங்கே கொடுத்துருந்தா அந்த உறவு முறைங்கிற காலம் அவசியம் இல்லை. இப்போ பேர் அந்த தந்தையார் பெயர்னு இல்லாததுனால உறவினர் பெயரில் தந்தையார் பெயரை எழுதிட்டு உறவு முறையில் தந்தையார் அப்படின்னு எழுதணும், அல்லது தாயாராக இருந்தால் தாயார் அப்படின்னு எழுதலாம். அப்புறம் மாவட்டம், மாநிலம் அப்படிங்கிற விஷயங்களை எழுதுறீங்க. அப்புறம் சட்டமன்ற தொகுதியின் பெயர்னு கேட்டிருக்க அந்த இடத்துல நீங்கள் இப்போ எதில் இருக்கீங்கிறது கேட்கல, ஏற்கனவே எதில் இருந்தீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. கடந்த தேர்தலின் போது நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியில் இருந்தீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இருக்கிற சட்டமன்ற தொகுதியில் இருந்திருந்தாலும் ஒருவேளை கடந்த சட்டமன்ற தொகுதியில் பேர் ஏதாவது மாறி இருந்துச்சுன்னு சொன்னால் சட்டமன்ற தொகுதியோட பெயர், எண், பாகம் எண் இதெல்லாம் மாறி இருந்ததுன்னா அந்த விஷயங்களை குறிப்பிடணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பாகத்தை கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பகுதியில் நீங்கள் ஏற்கனவே பழைய வாக்காளராக இல்லாமல் முதல் முறையாக ஓட்டு போடுறவங்களாக இருந்தால் உறவினர் பெயர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க மட்டும்தான் இந்த இரண்டாவது பகுதியை ஃபில் பண்ணணும். நீங்கள் ஏற்கனவே ஓட்டு போட்டவங்களாக இருந்து இந்த பகுதியை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இந்த பகுதியை ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இதுதான் இதில் பெயர், அந்த உங்களோட உறவினரோட பெயர், அந்த அதுலேயும் என்ன குழப்பம் இருக்குன்னா, உறவினரோட பெயர் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பெயர் கேட்டுட்டு கீழே மறுபடிக்கும் உறவினரோட பெயர்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் குழப்பமாக இருக்குது. அதனால் இந்த புதுசாக இருக்கிற வாக்காளர்கள் மட்டும் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கேட்டுட்டு ஃபில் பண்ணுறது சரின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.